வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். நீதிமன்ற உத்தரவுப்படி மேல்பாதி தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவிலுக்குள் இரு சமூகத்தினரை அழைத்துச் செல்ல சிசிடிவி கேமராக்கள் பொருத்தும் பணி மற்றும் தூய்மைப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருவதால் ஓரிரு தினங்களில் கோவிலுக்குள் அழைத்துச் செல்ல உள்ளனர். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை காரணமாக கோயில் பூட்டப்பட்டது. கோயிலை திறக்க வேண்டுமென இரு தரப்பிலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்கில் கடந்த பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி வழங்கப்பட்ட தீர்ப்பில் பட்டியல் சமூக மக்களையும் கோவிலுக்குள் அனுமதிக்க வேண்டும் என்றும் தடுப்பவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக விழுப்புரம் கோட்டாட்சியர் முருகேசன் தலைமையில் இரு தரப்பினரையும் அழைத்து சமாதான கூட்டம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இரு தரப்பினரும் நீதிமன்ற உத்தரவிற்கு கட்டுப்படுவதாக தெரிவித்ததின் பேரில் கோயிலை சுத்தம் செய்து கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்ட பின்னர் பட்டியல் சமூக மக்களை கோவிலுக்குள் அழைத்துச் செல்வது என்றும் அதற்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் திரௌபதி அம்மன் கோயிலில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணியும் தூய்மைப்படுத்தும் பணியும் நடைபெற்று வருகிறது. கோயிலுக்கு உள்ளே 8 கேமராக்கள், வெளியே 2 கேமராக்கள் என மொத்தம் 10 கேமராக்கள் பொருத்தப்படுகிறது. பணிகள் முடிவடைந்த பின்பு ஓரிரு நாளில் இரு தரப்பினரும் கோவிலுக்குள் அழைத்து செல்லப்பட உள்ளனர். G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.